ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே ரொம்ப சூப்பராக குறைஞ்சிருக்குங்க. எவ்வளவு குறைஞ்சி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பத்தாயிரத்தி இருநூற்று எழுபது ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதினோராயிரத்து இருநூற்று மூன்று ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எண்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்கு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. இன்னைக்கு வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா கிராமிற்கு இரண்டு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் நூற்று நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு இரண்டாயிரம் ரூபாய் குறைந்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனல்ல தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.